கலைமகள் மலைமகள் வீட்டுக்கு போங்க. ஆ சரி, அவர் சார் தான் கொடுத்தாரு. இப்ப அந்த தண்ணி கப்ல கொடுத்துருக்காங்கல்ல, அதுல வந்து நம்ம சேத்தியம்மனையும் முன்னடியானையும் நினைச்சுக்கிட்டு அதுல வந்து ரெண்டு கையாலையும் அந்த பூவை எப்படி போடுங்க. அதுல போட்டியெல்லாம் அதனால கை சுத்தம். வடமொழியில இதுக்கு கரை சுத்தின்னு சொல்றது. உடச்சிட்டீங்களா? அந்த பூவை எடுத்து தண்ணியில நனைச்சு தலையில தெளிச்சுக்கிறீங்க. இதுக்கு அங்க சுத்தி அப்படின்னு பேரு. தலையில எல்லாம் தெளிச்சுக்கிட்டீங்களா? ஆஹ் அப்படித்தான் தெளிச்சுக்கிறீங்க. அந்த பொருள் எல்லாம் சிவசிவான்னு சொல்லுங்க. இல்லைன்னா உங்க குலதெய்வம் பேரை நினைச்சுக்கிறீங்க. ஆஹ் நினைச்சுக்கிட்டீங்களா? சேக்கிழார் பாதம் போற்றி போற்றி. கல்லாலி முடையமர்ந்து நான் மறையாரங்க முதற்கற்ற ஏறிய வல்லார்கள் நால்வருக்கும் ஆக்கிறந்த புராணமாய் மறைக்க பாலகனாய் எல்லாமாய் அதுவுமாய் இருந்ததனை இருந்தபடியே காட்டி சொல்லாமல் சொன்னவருக்கு நினையா. இப்ப வடமொழியில புண்ணியாசனம்னு சொல்லக்கூடியது புனித நீர் வழிபாடு. இங்க வந்து உங்களுக்கு வழி குயிலிறது குணம் ஆண்டு கொண்டார் போலும் தாவி முதல் நல் யமுனை கங்கை அந்த நல்ல காரியத்துக்கும் பொழுது விநாயக பெருமானை வழி அந்த வகையில இப்ப விநாயக பெருமானை மஞ்சள் பிம்பத்துல எழுந்திரி வழி
திருவும் கொள்ளட்டாதிருவிளைக்கும் சேயே வருக, எமையாண்ட செல்வா வருக, விழித்த முருகவேற்கு முன்முதித்த முதல்வா வருகவே, மூடி கலசம் செங்கலினீர்.
விட்டாச்சா? இப்ப ஊதுபத்தி எல்லாரும் ஏத்திக்கிறீங்க. ஊதுபத்தி ஏத்துங்க. அப்படி சிரிச்ச முகமா ஏத்துங்க நல்லா. மறந்தறியே.
கருந்தையில் கற்றுக்கோளார் அவர் கடவுர் வீரட்டனாரே.
இப்ப வாழைப்பழத்தை வந்து லேசா ஒரு கிள்ளு கிள்ளுங்க பார்ப்போம். கிள்ளு கிள்ளி ஊதுபத்தி வந்து வாழைப்பழத்துல சொருகுங்க முடியல. வாழைப்பழத்தை ஊத்துற மாதிரி இப்படி பாவனை பண்ணணும். ஆஹ் அன்னம்பாளிக்கும் தல்லை சிற்றம்பலம் பொன்னம்பாளிக்கும் மேலும் பூஜை செய்ய நண்பு பாலிக்கும்.
அந்த பூவை வந்து திரும்பவும் அந்த டம்ளர்ல சந்தனம் சார்ந்த மார்பா போற்றி, கங்கைக்கு ஒரு மகவு ஆனாய் போற்றி, சிவஞானம் தரும் ஒளியே போற்றி, எல்லா நலன்களும் தரும் ஈவோய் போற்றி போற்றி.
ஆஹ் எல்லாம் வல்ல விநாயக பெருமானே, எங்களுக்கு மாங்கல்ய பலத்தை நீண்டதொரு ஆயுளையும் கொடுத்து எங்களுடைய இல்லங்களிலும் உள்ளங்களிலும் தாங்கள் எழுந்தருளி எங்களுக்கு வேண்டியவாறு வேண்டிய வரங்களை எல்லாம் அளித்து மண்ணின் நல்லவன்.
மற்றவளே உன்னையன்றி மற்றோர் தெய்வம் இங்கு வந்திப்பதே.
அம்மா விளக்கு வந்து கிழக்கு பக்கத்துல இருந்து ஏத்திட்டு வாங்க. கிழக்கு பக்கத்துல இருந்து அப்படியே சுத்தி அஞ்சு அஞ்சு தீபத்தை ஏத்துங்க. என்ன வேணும்னா என்ன வாங்கிக்கோங்க.
அந்த பக்கம் ஏத்தல சொல்லு ஐயா. கொஞ்சம் ஆண்களும் வந்து
விளக்கு வந்து நமக்கு வந்து தீபம் மாதிரி அழகா எரியணும். அதனால விளக்க ரொம்ப உயரமா வைக்காம பார்த்துக்கோங்க.
எல்லாரும் விளக்கு ஏத்திட்டே அவங்கெல்லாம் ரெண்டு பூவை எடுத்து சாமி கும்பிட்ட மாதிரி இருங்க வாப்போம் விளக்குக்கு முன்னாடி.
இப்ப அம்பால வருகை பா
முதல்ல மஞ்சள் அரிசியில அர்ச்சனை பண்றோம். மஞ்சள் அரிசி எல்லாரும் மஞ்சள் அரிசி வச்சிருக்கிறீங்கல்ல, விளக்கோட பாதத்துலதான் அந்த அரிசியை போடணும். எல்லாரும் இப்படித்தான் போடணும்.
அங்கே அமர்ந்தாய் போற்றி, ஆரங்கம் நாலேகம் ஆனாய் போற்றி, காற்றாகி
அமர்ந்தாய் ஆறாக நான்வேதம் ஆனாய் போற்றி, காற்றாக கரவா நின்பாதம் போற்றி போற்றி.
புண்ணியனே நின் பாதம் போற்றி போற்றி,
அங்கமல தயனோடும் மாளும் காணா
அருளொருவா நின் பாதம் போற்றி போற்றி, திருமூலட்டாதனே
சங்கனா போற்றி.
போற்றி. ஓம் ஆகம பொருளாய் அமைந்தாய் போற்றி.
ஓம் ஆதியாய் நடவுமா விளக்கே போற்றி.
ஓம் ஆதியும் அந்தமும் அற்றாய் போற்றி.
ஓம் ஆலியான் காண அருஞ்சோதி போற்றி.
ஓம் ஆனந்த அறிவொளி விளக்கே போற்றி.
ஓம் இகமருள் இன்பச் சோதி போற்றி.
ஓம் இங்கழுந்தொழியாய் மூர்த்தே போற்றி.
ஓம் மூவுலகம் நிறைந்த தேவி போற்றி.
ஓம் வள்ளில் இரண்டாய் ஒளிர்வாய் போற்றி.
ஓம் விண்ணேல் ஒன்றாய் விளை.
இந்த அன்பர் பெருமக்கள் மண்ணின் நல்ல வண்ணம் வாழும் பொருட்டும் அவரவருடைய கணவரினுடைய உயிர் தியாகமாக இருக்கக்கூடிய அந்த மாங்கல் மத்தியில அப்புறம் உச்சாந்தலையில வைக்கணும். இந்த மாதிரி உச்சாந்தலையில வச்சாதான் மங்கள பெண். ஊதுபத்தி ஏத்தியாச்சுல? ஆஹ் ஏத்தியாச்சுல? பூவை எடுத்து தண்ணியில போட்டாச்சா? நான் இப்ப இங்க மணி அடிப்பேன். மணி அடிச்ச உடனேயும் பூவை எடுத்து அந்த சாதத்துல இப்படி தெளிச்சுட்டு தேங்காய் முடியிலையும் தெளிச்சுட்டு ஊதுபத்தியை காமிங்க. முதல்ல நான் மணி அடிக்கிற ஊதுபத்தியை காமிச்சிட்டு அதுக்கப்புறம் அந்த ஊதுபத்தியை சொரிய வச்சுட்டு பூவை எடுத்து தேங்காய் மூடியிலையும் சாதத்திலையும் தெளிச்சுட்டு விளக்கோட முகத்துல கொண்டு போய் முகத்துல கொண்டே காமிக்கணும். ஆஹ் அந்த சாதம் சாதத்துல அப்படி தெளிச்சு விடுங்க, ஊட்டுற மாதிரி காமிங்க விளக்கு.
ஆலம்பாமகள் ஆதியை அமரர் மற்ற பொருள்லாம் வெளில எடுத்து வச்சிருக்கு.
கலைமகள் அலைமகள் மலைமகள் என்று சொல்லக்கூடிய.
ஊதுபத்தியை அந்த இலையில ஓரமா வச்சிருங்க. குழந்தைங்க பக்கத்துல இருந்தா பத்திரமா வச்சுக்கோங்க. அந்த பொங்கல்.
இருங்க, அந்த இதை வாங்கி நில்லுங்க, அந்த தேங்காய் தான்.
அவர்
அது இருக்கட்டும், அது பார்க்கறதுக்கு
அதான் அதான்.
இது இருக்கட்டும். பன்னீர் எத்தனை பேர்?